அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, விசுவ வசுவரிடம் தமிழ் மாதம் மார்கழி ஆறாம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் மன்னரைச் சேர்ந்தொழுகல், குறள் அறுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது. கொலப்பட்டேம் என்றெண்ணிக் கொள்ளாத செய்யார் துலக்கற்ற காட்சியவர். தெளிவுரை: அசைவில்லாத தெளிந்த அறிவுடையவர் யாம் அரசரால் விரும்பப்பட்டோம் என்றெண்ணி அவர் விரும்பாதவற்றை செய்யார். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வக்ரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் செவ்வாய், சந்திரன், சூரியன், அதோடு கூட விளிம்பில் சுக்கிரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று கோவில்களுக்கு சென்று வருவீர்கள் குடும்பத்தோடு. எப்படியும் தொலைதூர பிரயாணம் இருக்கும் என்று வரும் நாட்களில் செலவு அதிகமாக வாய்ப்பு உண்டு. அதை சரி செய்ய கடன் வாங்குவதை தவிர்க்கலாம். சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. திருமண வாழ்க்கை தடை, தாமதம் அல்லது குழப்பங்கள் இப்படியாக இருக்கும் என்று இன்று பெண்ணிற்கு அமையும் வரனுக்கு வயது இருபத்தி ஒன்பது வயதுக்கு அதிகமாக இருக்கும். இன்று பண விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். யாரிடமாவது பணத்தை வாங்கி யாருக்காவது கொடுத்துவிட்டு அதற்கு நீங்கள் பணம் செலுத்தும் நிலைக்கு ஆளாக நேரிடும். கடைசியில் பணமும் இழந்து நட்பையும் இழக்கும் சூழல் ஏற்படும். கவனம் இருக்கட்டும். ஆடம்பரமாக வாழ செலவுகள் செய்வீர்கள் என்று சிறிது யோசித்து செலவுகளை செய்வது நல்லது. அதனால் பொருளாதார முடை ஏற்படுவதை தடுக்க முடியும். எப்பொழுதோ வாங்கிய பணத்தை தானாக வந்து கொடுத்துவிட்டு போவார் உங்களிடம் நிறைய நாட்களுக்கு முன்னாடி கடன் வாங்கியவர். இன்று உங்கள் வீடுகள் மற்றும் தோட்டங்களில் போர் போட சிறிது ஆழம் போட வேண்டி வந்தாலுமே தண்ணீர் மிகவும் சுவையாக இருக்கும். உங்களுக்கு அதீத கற்பனை ஆற்றல் உண்டு. இருப்பினும் அதை காசாக்குவதில் திறமை இல்லை என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தாலும் இன்று விளம்பரம் திரைத்துறை மீது முயற்சி செய்த உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நெருங்கிய நண்பரிடம் மற்றும் இளைய சகோதரியிடம் பழைய நினைவுகளை பேசி மகிழ்வீர்கள். நிறைய நாட்கள் தொடர்பில் இல்லாத சிலரை சந்தித்து பேசும் சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று. இன்று காதல் பறவைகள், வண்ணப்பறவைகள், ஜோடி கிளிகள், தொட்டி மீன்கள் இப்படியாக வாங்குவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் இருமல், கால் மற்றும் மூட்டு வலி, இளநரை, கால் நரம்பு சுருட்டை, ஆணி நோய்கள், வாயு பிரச்சனைகள், சொத்தைப்பல், அஜீரணம், காதில் சீல் வடிதல், முடி தொடர்பான நோய்கள், பக்கவாதம், மன அழுத்தம் இப்படியாக ஏற்படும். இன்று கோபால், லதா, கலை, காவியா, லக்ஷ்மி, ராதா, மலர், தங்கம், மாரி, மதன், அழகன் செல்வி, இனியா பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். பெண்கள் இன்று சமையல் அறையிலேயே இருக்கும் அளவு வேலைப்பளு அதிகம் இருக்கும். அதை விட்டால் பூஜை அறை என்ற வேலைகள் நிறையவே இருக்கும் உங்களுக்கு. இன்றைய சமையலில் கேசரி, பால் பாயசம், சப்பாத்தி, கொழுக்கட்டை, முள்ளங்கி, கொத்தவரங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, வெள்ளை, பிங்க் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.